ஸ்கந்தனருள் ஸ்கந்தனருள் டிவைன் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை இல்லை குறையில்லை குறை இல்லை எட்டு போற்றி ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி ஓம் அவயம் தருபவளே போற்றி ஓம் அசுரரை வென்றவளே போற்றி ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி ஓம் அமரரை காப்பவளே போற்றி ஓம் அரம்பளர்க்கும் தாயே போற்றி ஓம் அருள் நிறை அன்னையே போற்றி ஓம் அருளை பொழிபவளே போற்றி ஓம் ஆதாரம் ஆனவளே போற்றி ஓம் ஆளாள சுந்தரியே போற்றி ஓம் ஆதியின் பாதியே போற்றி ஓம் இன்னருள் சுரப்பவளே போற்றி ஓம் இணையில்லா நாயகியே போற்றி ஓம் இல்லாமை ஒழிப்பாய் போற்றி ஓம் இடப்பத்தோன் துணையே போற்றி ஓம் ஈர மனத்தினளே போற்றி ஓம் ஈடு இணையற்றவளையே போற்றி ஓம் ஈஸ்வரன் துணையே போற்றி ஓம் உக்கிரரூபம் கொண்டவளே போற்றி ஓம் உண்மத்தின் கரம் பிடித்தாய் போற்றி ஓம் உள்ளொழியாய் ஒளிர்பவளையே போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் என் கரம் கொண்டவளையே போற்றி ஓம் எலுமிச்ச மாலை அணிபவளையே போற்றி ஓம் ஏழுலகம் வென்றவளையே போற்றி ஓம் ஏழ்மை அகற்றுபவளே போற்றி ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி ஓம் ஒளிமணி தீபத் தாயே போற்றி ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி ஓம் கவலையை தீர்ப்பவளே போற்றி ஓம் காருண்ய மனம் படைத்தவளே போற்றி ஓம் காளியே நீலியே போற்றி ஓம் கபாலியை மணந்தவளே போற்றி ஓம் காவல் நிற்கும் கண்ணியே போற்றி ஓம் கிரிராஜன் மகளே போற்றி ஓம் கிருஷ்ண சகோதரியே போற்றி ஓம் குமரனைப் பெற்றவளே போற்றி ஓம் குருநகை கொண்டவளே போற்றி ஓம் குங்கும நாயகியே போற்றி ஓம் செய்தவளே போற்றி ஓம் கிரியாசக்தி நாயகியே போற்றி ஓம் கோள்களை வென்றவளே போற்றி ஓம் சண்டிகேஸ்வரியே தாயே போற்றி ஓம் சர்வசக்தி படைத்தவளே போற்றி ஓம் சந்தனத்தில் குளிப்பவளே போற்றி ஓம் சர்வ அலங்கார பிரியையே போற்றி ஓம் சாமுண்டி ஈஸ்வரியே போற்றி ஓம் சங்கரன் துணிவியே போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவளே போற்றி ஓம் சிவன்கரம் பிடித்தவளே போற்றி ஓம் சிங்கார வள்ளியே போற்றி ஓம் சிம்ம வாகன நாயகியே போற்றி ஓம் ஷியாமல நிறத்தாளே போற்றி ஓம் சித்தி அழிப்பவளே போற்றி ஓம் செவ்வண்ண பிரியையே போற்றி ஓம் ஜெயஜெய ஜெய தேவியே போற்றி ஓம் ஜோதி மாணவளே போற்றி ஓம் ஞானம் அருளும் செல்வியே போற்றி ஓம் ஞானக்கனல் கொண்டவளே போற்றி ஓம் ஞானம் காக்கும் நாயகியே போற்றி ஓம் தயாபரியே தாயே போற்றி ஓம் திருவலாம் தருவாய் போற்றி ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி ஓம் தீமையை அழிப்பாய் போற்றி ஓம் துஷ்ட நிகிரகம் செய்பவளே போற்றி ஓம் துர்கா பரமேஸ்வரியே போற்றி ஓம் நன்மை அருள்பவளே போற்றி ஓம் நவசக்தி நாயகியே போற்றி நவகோணத்தில் உரைபவளே போற்றி ஓம் நிமலையே விமலையே போற்றி ஓம் நிலாபிரை சூடியவளே போற்றி ஓம் நிறைசெல்வம் தருவாய் போற்றி ஓம் நின்னடி பணிந்தோம் போற்றி ஓம் பக்தர்க்கு அருள்பவளே போற்றி ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி ஓம் பைரவியே தாயே போற்றி ஓம் பயத்தை போக்குபவளே போற்றி ஓம் பயங்கரி சங்கரியே போற்றி ஓம் பார்வதி தேவியே போற்றி ஓம் புவனம் படைத்தவளே போற்றி ஓம் புண்ணியம் மிக்கவளே போற்றி ஓம் பூவண்ணன் தங்கையே போற்றி ஓம் மகிஷாசுர மர்தினியே போற்றி ஓம் மங்கள நாயகியே போற்றி ஓம் மகேஸ்வரி தாயே போற்றி ஓம் மங்கையர் கரசியே போற்றி ஓம் மகமாயி தாயே போற்றி ஓம் மாதர் தலைவியே போற்றி ஓம் மாங்கல்யம் காப்பாய் போற்றி ஓம் போற்றி ஓம் மாயோன் தங்கையே போற்றி ஓம் முக்கண்ணி நாயகியே போற்றி ஓம் முக்தி அளிப்பவளே போற்றி ஓம் முக்கண்ணன் தலைவியே போற்றி ஓம் மூல பரம்பொருளே போற்றி ஓம் மூவுலகம் ஆள்பவளே போற்றி ஓம் யசோதை புத்திரியே போற்றி ஓம் யமபயம் போக்குபவளே போற்றி ஓம் ராகுகால துர்கையே போற்றி ஓம் ரௌத்தரம் கொண்டவளே போற்றி ஓம் வல்லமை மிக்கவளே போற்றி ஓம் வாழ்வருளும் அம்மையே போற்றி ஓம் விஷ்ணு துர்கையே போற்றி ஓம் நெஞ்சத்தவளே போற்றி ஓம் வைஷ்ணவி தாயே போற்றி ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி தினமும் வரக்கூடிய ராகுகால நேரத்தில் இந்த துர்கையம்மனோட நூத்தி எட்டு போற்றியையும் துர்க அம்மனோட அஷ்டகத்தையும் பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் செவ்வாய் வெள்ளி ஞாயிறு இந்த மூணு கிழமைகளில் பாராயணம் பண்ணி அம்மனின் அருளை பெறுவோம் நல்லதே நடக்கும் இது போன்ற மந்திரங்களுக்கும் இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கும் ஸ்கந்தனருள் டிவைன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.